Suresh Vet Tech the videos posted here are for educational purpose only and none of you should attempt to watch it and we will never take any responsibility for it.
வணக்கம் நண்பா, எல்லாமே எப்படி இருக்கீங்க? இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்ருக்க மாடு 6 ஈத்து போட்டிருக்கு இது வரைக்கும். இப்போ போடக்கூடியது 7வது ஈத்து. அதாவது கன்று போடுறதுக்கு ஒரு 10 நாள் 5 நாள் கேப் இருக்கையில் மாடு படுத்துச்சு. படுத்துட்டு அதால் ஏந்திரிக்க முடியல. நைட்டு நல்லா படுத்த மாடு காலையில் ஏந்திரிக்க முடியாமல் தடுமாறிட்டு கிடந்தது. ஸோ நாங்கள் வந்துட்டு கால்நடை மருத்துவர் அணுகியிருந்தோம். ஸோ அவங்க வந்துட்டு எந்த மாதிரியெல்லாம் ட்ரீட்மெண்ட் பண்ண சொல்லியிருந்தாங்க, படுத்திருக்கக்கூடிய நேரத்தில் எந்த மாதிரியெல்லாம் மாட்டை செய்யக்கூடாது, என்னென்ன செய்யணும் அப்படின்றத எனக்கு ஏற்பட்ட அனுபவங்களை இதில் டீட்டெயிலாக ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த வீடியோ வந்துட்டு மாடு வளர்க்க ஆசைப்படுற உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
This video sponsored by BuyMote. நாம் ரெகுலராக பயன்படுத்தக்கூடிய அனைத்து விதமான வீட்டு உபயோகப் பொருட்களையும் வீட்டில் இருந்தபடியே வாங்கிக்கலாம், எந்தவித கூடுதல் கட்டணமும் இல்லாமல். இந்த ஆப் நம்ம ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள். லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன்.
நண்பா, மாடு பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் எப்பவும் போல் தான் நல்லா ஆக்டிவாக இருந்தது. ஆனால் நைட்டு படுத்த மாடு காலையில் எழுந்திரிக்கவே இல்லை. நாங்களும் பார்த்தீங்கன்னா சரி ஊட்டச்சத்து குறைபாடுனால எழுந்திரிக்காமல் இருக்கும், ஒருவேளை நம்ம தீவனம் வச்சா ஆட்டோமேட்டிக்காக சாப்பிடும்போது தெம்பு இருந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக எழுந்திரிச்சிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வழக்கம் போல் மாட்டுக்கு வைக்கக்கூடிய தீவனங்களை வந்துட்டு வழக்கம் போலவே வச்சோம். ஆனால் மாடு சாப்பிட்டு எந்த ஒரு ரியாக்ஷனுமே இல்லை. அதாவது ஏந்திரிக்க முயற்சி பண்ணது, அதால் ஏந்திரிக்க முடியலை. முன்னங்கால ரெண்டும் பார்த்தீங்கன்னா குழந்த மாதிரி போட்டு போட்டு தவந்து தான் போயிட்டு இருந்தது. அதனால் ஏந்திரிக்க முடியல. அது முயற்சி பண்ணுறதுனால நிழலில் படுத்திருக்கக்கூடிய மாடு பார்த்திங்கன்னா நகர்ந்து நகர்ந்து அப்படியே வெயிலுக்கு வந்துருச்சு. மாட்டை தூக்க முயற்சி பண்ணணும். அந்த நேரத்தில் பக்கத்தில் போதுமான ஆள் இல்லாததுனால மாட்டை தூக்க முடியல. ஸோ மாடுக்கு தேவையான நிழலை வந்துட்டு நாங்கள் உருவாக்கியிருந்தோம். அதாவது தார்பாய் கொண்டு அதை வந்துட்டு நிழலை உருவாக்கியிருந்தோம். அந்த நேரத்தில் கால்நடை மருத்துவருக்கு ஒருவருக்கு இருவரை கூப்பிட்டுருந்தோம். யாராலையும் வர முடியல. ஏன்னா அன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமையாக போயிடுச்சு. ஸோ அதனால டாக்டரால் வர முடியல அப்படின்றதுனால அவரோட அசிஸ்டண்ட் ஒருத்தர் அனுப்பியிருந்தார். அவர் வர்றதுக்கு பார்த்தீங்கன்னா காலையில் நாங்கள் 9:30க்கு சொல்லி அவர் அப்படி இப்படியும் வர்றதுக்கு 12 மணி ஆக்கிட்டாங்க. ஸோ அந்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மாடு படுத்திருக்கக்கூடாது அப்படின்றத சொல்லியிருந்தாங்க. அதனால் வந்துட்டு மாட்டை எழுப்புறதுக்கான முயற்சியில் நாங்கள் ஈடுபட்டிருந்தோம். மாடு வேறு கன்று போடுறதுக்கு பக்கமாக இருக்குன்றதுனால அதை வந்துட்டு ரொம்பவும் சிரமப்படுத்தக்கூடாது. ஏன்னா கன்றுக்குட்டிக்கு அது பாதிப்பாக கூட உருவாக்கும். ஸோ அதனால் நாங்கள் வந்துட்டு கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மாடு எழுந்திரிக்கலை அப்படின்றதுனால ஃப்ரீயாக விட்டுட்டோம். ஆனால் மாடு பார்த்திங்கன்னா அப்பப்போ நகர்ந்து போகிறதுனால காலோட அசைவுகள் அதிகமாக இருந்தது. அதாவது கொஞ்சம் கொஞ்சம் நகர்ந்துட்டு இருக்கிறதுனால மூவ்மெண்ட் இருக்கிறதுனால கால் குறக்குழி பிடிக்காது அப்படின்ற மாதிரி நாங்கள் நம்பியிருந்தோம். ஏன்னா பொதுவாக சொல்லியிருக்கக்கூடியது என்ன சொன்னாங்கன்னா, மாடு வந்துட்டு அசையாமல் இருக்குன்னா கால் குறக்குழி பிடிச்சிக்கும், எழுந்திரிச்சு நின்னா கூட நிற்க முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனால் நாங்கள் வந்துட்டு சரி நகர்ந்துட்டு தான் இருக்கேன், நம்ம அதை வந்துட்டு சிரமப்படுத்த வேண்டாம், அதுக்கு தேவையான கால்சியம் குளுக்கோஸ் இதெல்லாம் போடும்போது ஆட்டோமேட்டிக்காக தெம்பு இருந்துச்சுன்னா மாடு தானாக எழுந்திரிச்சிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. அதே போல் கால்சியம் எல்லாமே இன்ஜெக்ஷன் பண்ண பிறகு நாங்கள் வந்துட்டு ஒரு மணி நேரம் வெயிட் பண்ணினோம். ஆனால் மாடு எந்த ஒரு எந்திரிக்கவும் இல்லை. ஸோ நாங்கள் வந்துட்டு இதுக்கு மேலே வெயிட் பண்ணக்கூடாது, பக்கத்தில் இருக்க ஆளை கூப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆளை வந்துட்டு ரெடி பண்ணிவிட்டு நாங்கள் மாட்டை எழுப்பி நிறுத்தினோம். மாடை எழுப்பி நிறுத்தினதும் அதால் வந்துட்டு எழுந்திரிச்சு நிற்கவே முடியல. கால் வந்துட்டு ஆட்டோமேட்டிக்காக தடுமாறுது.
அதாவது உதறல் வந்துட்டு கால் வந்துட்டு நடுக்கங்கள் அதிகமாக இருந்தது. நாங்களும் சைடு லெஃப்ட் ரைட்டுன்னு சொல்லிட்டு மாட்டை வந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு தாங்கி பிடிச்ச வரையும் நாங்கள் நின்றுட்டு இருந்தோம். அப்படி நின்றுட்டு இருக்கும்போது போகிற போக்கில் அதோட நடுக்கங்கள் எல்லாம் குறைஞ்ச பிறகு ஆட்டோமேட்டிக்காக மாடு நிற்க தொடங்குச்சு. அதுக்கும் போல் பார்த்திங்கன்னா அப்புறம் சுடுதண்ணி வெந்நீர் வச்சு நாங்கள் ஒத்தனம் கொடுத்து மாட்டுக்கு வந்துட்டு காலெல்லாம் நல்லா முன்னங்கால் பின்னங்கால் ஊசி போட்ட இடம் எல்லாமே சுடுதண்ணியால் நல்லா நீவிட்டு ஒத்தனம் கொடுத்து நல்லா பண்ணியிருந்தோம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் நடுக்கல் குறைஞ்சிக்கிச்சு. ஆனால் மாடு அப்போவுமே திரும்ப வந்துட்டு ஒரு மணி நேரம் கழித்து படுத்தது. ஆனால் திரும்ப அதால் ஏந்திரிக்க முடியல. ஆனால் வந்துட்டு நாங்கள் ஏந்திரிக்கும் போது கூட மாட ஹெல்ப் பண்ணியிருந்தோம். ஆனால் ஏந்திரிக்க தொடங்குச்சு. அப்புறம் அடுத்த நாள் பார்த்திங்க அப்படின்னா மெடிக்கலில் கொடுத்த, அதாவது டாக்டர் கொடுத்துருக்கக்கூடிய கால்சியம் டானிக் முதற்கொண்டு எல்லாமே அப்படியே யூஸ் பண்ண தொடங்கினோம். அதே நேரத்தில் நாங்கள் வைக்கக்கூடிய தொட்டியில் பார்த்திங்க அப்படின்னா பருத்தி கொட்டை வழக்கம் போல் அப்படியே கொடுக்காம அதை வந்துட்டு நாங்கள் நல்லா ஆட்டி மாவு போல் ஒரு பதத்தில் வந்துட்டு நல்லா கூழ் மாதிரி கொடுத்துருந்தோம். அதே நேரத்தில் மாட்டுக்கு தெம்பு உடனே பிடிக்கணும் அப்படின்றதுக்காக உளுத்தம் பருப்பும் பார்த்திங்கன்னா ஒரு 200 கிராம் 200 கிராம் பருப்பு வந்துட்டு நாங்கள் ஆட்டி மாவாக கொடுத்துட்ருந்தோம். ஸோ இப்படி எல்லாம் கொடுக்கும்போது அடுத்த 2 ஒரு நாள்லேயே மாடு நல்லாவே ஊனி தானாகவே ஏந்திரிக்க தொடங்கிடுச்சு. இங்கே எங்கள் ஏரியாவில் இந்த கால்நடையை ரெடி பண்ணுறதுக்காக, அதாவது ஒரு நேரம் வந்து டாக்டர் ஊசி போட்டு போனதுக்காக கால்சியம் டானிக்கு குளுக்கோஸுக்கு அவர் போட்டிருக்கக்கூடிய இன்ஜெக்ஷனுக்காக 2000 ரூபா பில் பண்ணார். அதே நேரத்தில் இங்கே கொடுத்துருக்கக்கூடிய மருந்து எல்லாமே பார்த்திங்கன்னா அது 1960 ரூபாய் பில் பண்ணார். டோட்டலாக பார்த்திங்கன்னா ஒரு 4000 ரூபாய் கிட்டத்தட்ட மருந்துக்கும் டாக்டருக்குமே செலவாயிடுச்சு. ஃப்யூச்சரில் வரக்கூடிய வீடியோஸில் எந்தெந்த மருந்துகள் எவ்வளோ அளவில் கொடுக்கணும் அப்படின்றத என்னோடய கால்நடைகளுக்கு கொடுக்கக்கூடிய அளவுகளை நான் அப்படியே ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்குன்ற பட்சத்தில் ஃபாலோ பண்ண மிஸ் பண்ணிடாதீங்க. Thank you friends.